அக்கா, ஈவினிங் உன்னை பொண்ணு பார்க்க வராங்கன்னு அம்மா சொல்ல சொல்லிச்சு, ரெடியா இருந்துக்க.
என்னது, பொண்ணு பார்க்க வராங்களா? ஐயோ, என்ன ஈவினிங் பொண்ணு பார்க்க வராங்களா? இப்ப என்ன பண்றது? நான் உன்னை நம்பிதான் இருக்கேன். எப்படியாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றதுக்குள்ளே சீக்கிரமா வந்துரு.
ஓஹோ, ஓடி போக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கியா நீ? மாப்பிள்ள, தேனியில் நமக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸையும் வர சொல்றான். ஜெயம் படத்துல வர மாதிரி 50 பேரை வீட்டை சுத்தி நிக்க வைடா. பொண்ணை எப்படி தூக்குறாங்க நான் பாக்குறேன்.
என்னால காஃபி கப்பு தூக்கிட்டு போய் அவங்க முன்னாடி நிக்க முடியாது. என் மனசுலாம் எங்க இருக்குன்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். ஐயோ, இன்னும் அவனை காணோமே. அம்மா.
எப்ப வருவியா? ஓடி போலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கியா? ஜெயம் படத்துல வர மாதிரி வீட்டை சுத்தி 50 பேரை நிப்பாட்டியிருக்கேன்.
ஓடி போவா?
நீங்க சைக்கிள் இல்ல, காரு, பைக்கு, பஸ்ன்னு எதுலயும் போக முடியாது. கோடாரி பத்திரிக்கா வெளியே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். போட்டு தள்ளிடுவேன் பாத்துக்க. காதல் பண்றீங்க, காதல். ஆ?
டேய், நான் எங்கடா ஓடி போக போறேன்?
நீ தானே போன்ல பேசிக்கிட்டு இருந்த, ஏதோ நீ வரலன்னா என்ன செய்வேன், என் மனசெல்லாம் எங்க இருக்குன்னு ஓன்ட்ட தான் தெரியும் அப்படி நீ தானே பேசிக்கிட்டு இருந்த.
அது காதலோட காஜல். பொண்ணு பார்க்க வராங்க, காஜல் இல்லாம போய் எப்படி நிக்கிறேன்னு சொல்லிட்டு ரூபா கிட்ட காஜல் வாங்கிட்டு வர சொன்னேன்டா.
ஓ, அப்ப நீ வந்து இந்த மனசெல்லாம் எங்கேயோ இருக்கு, நீ வரலன்னா என்ன செய்வேன்னு சொல்றதெல்லாம் இந்த காஜலுக்கு.
ஆமா, என் மனசெல்லாம் காஜல்ல தானே இருந்துச்சு.
உன்னைய நம்பி 50 பேரை வர வச்சிருக்கேன். இப்ப 50 பேருக்கு பிரியாணிக்கு சரக்கு வாங்கி கொடுக்கணும்.
தம்பி, ரூபா அங்க வந்துட்டாளான்னு பார்த்துட்டு போய் காஜலை மட்டும் வாங்கிட்டு வாடா.
காஜல் அக்கா, உனக்கு பார்த்த மாப்பிள்ள உன் போட்டோ பார்த்துட்டு நீ கீர்த்தி சுரேஷ் மாதிரி இருக்கேன்னு சொல்லியிருக்காரு. உங்ககிட்ட பேசணுமா?
Hello.
Hey Seema, I am so gladness because you are so beautiful.
ஏலே, என்னடா இந்த ஆள் வாட்டுக்கு ஒப்பாம பேசிக்கிட்டு இருக்காப்ல? கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி இங்கிலீஷ்ல பேசினாப்ல நமக்கு ஒப்பாதுப்பா. நான் பாட்டுக்கு ஏழரை எழுத்து போட்டு புறப்பட்டு வந்துட்டே இருப்பேன். ஹலோ ஹலோ, ஏலே, நான் பாட்டு தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கேன், இந்த ஆள் வாட்டு கட் பண்ணி போயிட்டாப்ல. என்னன்னு பாட்டா.
நீ பேசின பேச்சுக்கு கட் பண்ண தான் செய்வாங்க. இரு, அந்த ஆளை சமாதானப்படுத்துறேன்.
The person whom you're trying to reach.
அடி பாவி, உன்னை கீர்த்தி சுரேஷ் மாதிரி சூப்பரா இருக்குன்னு சொன்ன மனுஷனை இப்படி வாயை திறந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்டு ஓட விட்டிய. ஏய், என்ன தூங்க போயிட்டு இருக்க காலங்காத்தால? சரி, நான் வேலை கிளம்புறேன். அம்மா அங்கே ஏதோ பாத்திரம் விளக்குன்னு கத்திட்டு இருக்கு, போய் முடிச்சு விடு.
அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லப்பா, காய்ச்சல் அடிக்குது. சரி, இந்த போறேன்.
உடம்பு சரியில்லையா? சரி இரு, நான் எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு கிளம்புறேன்.
பரவாயில்லப்பா, அக்கா போய் பாத்துக்கிறேன்.
பரவாயில்லக்கா, உனக்கு உடம்பு சரியில்லை, உனக்கு நல்லா இருந்தா நீ செய்ய போற. நான் பண்ணி வச்சுட்டே வேலை கிளம்புறேன். ஐயோ ஏம்மா, ஒரு நாள் வீட்டு வேலை செஞ்சதுக்கு எப்படி இருக்கே? ஏம்மா, அந்த பிள்ளை பாவம் காய்ச்சல்ல படுத்திருக்கு, நீ பாட்டு கூப்பிட்டு வீட்டு வேலை செய்ய சொல்லிட்டு இருக்க. ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போம்மா ஒழுங்கா.
போடா டேய், புஷ்பா படத்தை ரெண்டு பார்ட்டையும் முழுசா பார்த்தாத்தையும் புரியும்னு அவ விடிய விடிய படம் பார்த்துட்டு இப்பத்தையும் தூங்க போறா.
ஐயோ, தாய்க்கிளை போட்டு விட்டுருச்சு. அக்காவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லப்பா, காய்ச்சல் அடிக்குது.
அவளே.
ஐயோ அம்மா போயிட்டானா? ஐயோ தம்பி,
அக்கா அக்கா அக்கா, என் ஆளு வீட்டில் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ஆ
நான் அவளை கூட்டிகிட்டு அமெரிக்காவில் போய் நெப்போலியன் மாதிரி IT company வச்சு விவசாயம் பண்ணி ராஜபோக வாழ்க்கை வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
IT company வச்சு விவசாயம் பண்ண போறியா?
இல்லைக்கா, IT company தனியாக, விவசாயம் தனியாக, அதை வச்சு நானும் என் ஆளும் அங்கேயே செட்டில் ஆயிடலான்னு முடிவு பண்ணிட்டோம்.
ஏண்டா பக்கத்து தெருவுக்கு போனாலே ஆட்டோ காக்கா 50 ரூபா கொடுங்க என்கிட்ட கேட்ப, நீ எப்பறம் அமெரிக்காவுக்கு போவ?
உன்கிட்ட சொல்கிறேன், யார்ட்டையும் சொல்லிடாத. இன்னைக்கு காலையில் ஒருத்தன் என் அக்கௌண்ட்டில் 40 கோடி ரூபா போட்டு விட்டான்.
40 கோடியா?
ஆமாக்கா, காலையில் மெசேஜ் வந்துச்சு, நான் பார்த்தேன்.
எங்க காட்டு.
எனக்கே ஷாக்கு, திடீர்னு 40 கோடி ரூபா விழுந்துருச்சு.
டேய், இது ரம்மி சர்க்கிள் அட்வர்டைஸ்மெண்ட்டா.
பாத்தியா, கடவுளே சூதாட்டம் பண்ணுறவன்ட்ட காசு இருக்கக்கூடாது, நல்லவங்ககிட்ட காசு இருக்கட்டும்னு சொல்லிட்டு என்கிட்ட மாற்றி விட்ருக்காப்புல. பைத்தியக்கார பயலாக இருக்காங்க.
அவன் பைத்தியக்காரன்.
ம்
சேட்டா தம்பி சீக்கிரமா போய் அக்கௌண்ட்ல இருக்க காசு எடுத்துட்டு வா, ஃப்ளைட் டிக்கெட் போடணும்ல, அப்புறம் புக்கிங் ஃபுல் ஆயிடும்.
ஆமாக்கா, அப்புறம் தக்கல்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா காசு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
நான் போயிட்டு வந்துடுறேன், கவலைப்படாத. என் கூட பிறந்ததுக்காக உனக்கு நான் ஒரு 10,000 ரூபா போட்டு விட்றேன்.
ஆ
நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியாக செட்டில் ஆயிரு, சரியா?
ஓ, அந்த 10,000 வச்சு நான் கல்யாணம் பண்ணி செட்டில் ஆக.
ஆமாம், சரி நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி. டேய் தம்பி, தற்குறியே பார்த்துருக்கேன்டா, உன்னையெல்லாம் எந்த ரகத்துல சேர்க்கறதே தெரியலையப்பா.
ம் சரிக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன். நீங்கள் வந்து எனக்காக வந்து இந்த ட்ரெஸ்ஸை மட்டும் துவச்சி பேக்கில் போட்டு வச்சிரு, ஓகே?
ஐயோ சரி தம்பி வாடா கிளம்புவோம்.
ஏய், என்ன ஸ்கூல் படிக்கிறப்ப வாங்கின ட்ரெஸ் இப்போ போட்டு வந்திருக்க?
ஸ்கூல் ட்ரெஸ்ஸா? டேய் இது என்னோட லக்கி ட்ரெஸ்டா, 8 வருஷமா வச்சிருக்கேன்.
உனக்கு அது லக்கி ட்ரெஸ்னா எனக்கு இதுதான் லக்கி டிஷர்ட். நீயாவது 8 வருஷம், நான் மொத்தம் 9 வருஷமா இதை வச்சிருக்கேன்.
அந்த அடுப்புல குழம்பு கொதிக்குது, இறக்கி வைடி.
இப்ப பார்த்தாலும் ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டு. சி ஏய் என்னோட லக்கி ட்ரெஸ். அம்மா ரொம்ப சிரிக்காத, காலு கீழே பாரு.
மா, என் லக்கி டிஷர்ட்டை காலுக்கு மேட்டா போட்டு வச்சிருக்க.
நீங்க தானேப்பா வாங்கி 7 வருஷம் 8 வருஷம் ஆச்சுன்னு சொன்னீங்க. அப்புறம் அதை காலுக்கும் கறி துணிக்கும் தான் போட முடியும். மகனே, மேட்டு வாங்குற காசுக்கு நீ புது துணி வாங்கிக்கடா.
பேசாம போயிரு கிளவி.
எருமாடு வயசாகுது, இன்னும் பழைய ஸ்கூல் துணியவே போட்டுக்கிட்டு திரி. பாயிண்ட்.
அக்கா, நான் என் பெஸ்டியோட வெளியே போகிறேன், ஒரு 2000 ரூபா இருந்தா கூட.
அட உனக்கு இல்லாமையா தம்பி? ஐயோ அக்கா கிட்ட காசு இல்லையேப்பா.
சரி கார்டு கொடுக்கா, நான் ஏடிஎம்ல எடுத்துக்கிறேன்.
ஐயோ அக்காவோட ஏடிஎம் கார்டு உடஞ்சு போச்சுப்பா, நாளைக்கு தான் அப்ளை பண்ணணும்.
அப்போ ஜிபே பண்ணி விடு.
எனக்கும் ஜிபே பண்ணணும்னு ஆசைதான்ப்பா, அக்காவோட ஃபோன் டிஸ்பிளே போச்சு.
சரிக்கா, உன்னோட செயின் கொடுக்கா, நான் அடகு வச்சு என் பெஸ்ட்டு கூட போயிட்டு வந்து அப்புறமா மீட்டு கொடுத்துட்றேன்.
நேத்து அக்கா பஸ் ஸ்டாண்ட் பக்கம் நடந்து வந்தேன்னா 2 பேரும் கழுத்தோட சேர்ந்து அக்காவோட செயின் தூக்கிட்டு போயிட்டாங்கப்பா.
A few minutes later.
சரி, ஒரு 2 கிட்னியில் ஒரு கிட்னியாச்சும் கூட.
எனக்கும் கொடுக்கணும்னு ஆசையாதான்ப்பா இருக்கு, ஆனா அக்கா கிட்ட தலை மட்டும்தானே மிச்சம் இருக்கு. என் உயிரே போனாலும் என்கிட்ட இந்த ஒரு மயிரை கூட உன்னால வாங்க முடியாதுடா. அண்ணே உங்க கடையில என்னென்ன ஃபேமஸா இருக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கண்ணே, இன்னைக்கு எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ண முடிவு பண்ணிட்டேன்.
ஏய், என்ன சாப்பிட போகிறோமா எல்லாத்தையும் ஆர்டர் பண்ணிட்டு இருக்க? அண்ணே, நீ ரெண்டே ரெண்டு பிரியாணி மட்டும் கொண்டு வானே போனேன்.
பொடி பையனே எல்லாத்தையும் எடுத்துட்டு வாங்கண்ணே, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
பா, வயிறு ஃபுல்லாயிடுச்சுப்பா. ரெண்டு பேரும் வளர பிள்ளைங்க சாப்பிட்டு வந்துருங்க.
ஏய், நீ தானே ஏதோ எல்லாத்தையும் சாப்பிட்ற மாதிரி ஆர்டர் பண்ண. ஒழுங்கு மரியாதை சாப்பிட்டு போயிரு, கடுப்பாயிருவேன் நானு. நான் ஆல்ரெடி பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டேன்.
டேய், இவ்வளவு எப்படி அக்கா நான் சாப்பிட முடியும்? ஆல்ரெடி அக்கா டயட்ல இருக்கேன்ல. வளர பிள்ளைங்க ரெண்டு பேரும் சாப்பிடுங்க. இங்க பாரு, இழைச்சு போயிட்ட.
அடி பாவி, நீ டயட்ல இருக்க டயட்ல இருக்கேன்னு வாங்கி மிச்சம் வச்சதை சாப்பிட்டேன்னா இவ்வளோ வெயிட் ஆயிட்டேனே. என் வாழ்க்கையில இந்த தொப்பையை குறைக்கவே முடியாதா?
அடிச்சு விடு, அடிச்சு விடு. போட்டு சாப்பிடுறா.
எருமை, என்ன எங்க பிக்கிற? வந்தோடனே அவ்வளோ பிறந்துக்கிட்டு திங்கணுமா?
அதுக்கு தானடா ஆர்டர் பண்ணோம்.
இவ்வளோ ஆர்டர் பண்றோம்னா எதுக்கு? முதல்ல ஸ்டோரி போடணும்.
ஸ்டோரியா? டேய், ஸ்டோரியெல்லாம் வேணாம்டா, கண்ணு வச்சிருவாங்கடா.
ஹாப்பி நியூ இயரே வந்துருச்சு, இன்னும் கண்ணு வைப்பாங்க காது வைப்பாங்கன்னு 21st செஞ்சுரியில வாழ்ற ஒரு மாடர்ன் கேலா நீ எல்லாம். போட்டேன்னு வையே, நம்ம சந்தோஷத்தை நாலு பேருக்கு பகிரணும். அப்பதான் பாசிட்டிவ் வைப்ரேஷன் நாலு பேருக்கு போய் சேரும். போரே, நான் போய் பாசிட்டிவ் வைப்ரேஷனை பரப்பிட்டு வந்துடுறேன். கிரச்சிக்.
அக்கா வாயில வச்சிருக்க மாதிரி
அடிச்சு மூஞ்ச உடச்சிரு, மூடிட்டு வச்சிரு. ஆ கிரிச்சிக், இங்க பாரு, கிரிச்சிக் கிரிச்சிக். அப்படியே நூடுல்ஸோட சேர்த்து கவர் பண்ணேன். ஹேஷ்டேக் பாசிட்டிவ் வைப்ரேஷன், ஹேஷ்டேக் சந்தோஷமா இருக்கும், ஹேஷ்டேக் சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஹேஷ்டேக் ஹாப்பியா இருக்கும். அவ்வளவுதான் போஸ்ட்.
என்னடா போட்ட உடனே சித்தப்பா பாத்துட்டாரு.
சித்தப்பா பார்த்துட்டாரா? சித்தப்பாக்கு இன்னைக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் தான்.
டேய் தம்பி, பாசிட்டிவ் வைப்ரேஷன் பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்லி இப்படி பாத்ரூம்ல வைப்ரேஷன் ஆக்கி விட்டேடா. ஐயோ முடியலப்பா.
ஹேஷ்டேக் நெகட்டிவ் வைப்ரேஷன் negative vibration போட்டேக்கா.
இப்பதான்டா உண்மையிலேயே சந்தோஷப்படுவாங்க. டேய் தம்பி, என்கிட்ட வேணாம், அந்த 2000 ரூபாய் திருப்பி குடுறா. எவ்வளவு நாள் ஆச்சு?
சும்மா 2000 ரூபா 2000 ரூபான்னுக்கிட்டு நான் என் கௌரவத்தை குறைச்சு உங்ககிட்ட இருந்து கடன் வாங்கி உன்னோட கௌரவத்தை உயர்த்தி இருக்கேன். இந்த சமுதாயத்துக்கு முன்னிலையில ஏ அங்க போடுறா சரவணனுக்கு கடன் கொடுத்த சீமா போறாங்க அப்படிங்கிற பேரை உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன். நாலு இடத்துக்கு நீ போனா கடன் வாங்குற என்னைய மதிப்பானா, இல்ல கடன் கொடுக்குற உன்னைய மதிப்பானா? இப்படி ஒரு ஒரு இடத்துலயும் நான் கடன் வாங்கி என்னையே தாழ்த்திக்கிட்டு நான் உன்னை உயர்த்திருக்கேன். நியாயமா பார்த்தா நீ தான் எனக்கு காசு கொடுக்கணும். ஒழுங்கா நான் வாங்கின காசை கழிச்சிட்டு மிச்ச காசு ஒழுங்கா 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்குற வழியை பாரு. எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஆமா, 2ஆம் தேதிக்குள்ள கொடுத்துரு, எனக்கு இஎம்ஐ எல்லாம் இருக்கு. அப்புறம் நான் கடுப்பாயிருவான் பாத்துக்க சீமா.
என்ன கடைசியில நம்மள கடங்காரன் ஆக்கிட்டு போறியா?
அக்கா, இன்னும் 1 கிலோமீட்டர் தாக்கா சின்னமனூர் பஸ் ஸ்டாண்டு. அங்க போய் பிரியாணி சாப்பிடுவோம்.
டேய் தம்பி, இதுக்கு மேல நடக்க முடியாதுடா. நான் சாப்பிட்டாதான் அடுத்த வழியே எடுத்து வைப்பேன்.
ஐயோ, இதை எப்படி சமாளிக்கிறேன்னு தெரியலையே. அக்கா, உனக்கேத்த ஒரு சூப்பர் சாப்பாடு கடையை பிடிச்சிட்டேன். ஒரு போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இங்க எங்கடா சாப்பாடு கடை இருக்கு?
மாட்டுக்கு மாட்டு தீவனம் தானே கொடுக்க முடியும். அக்கா இருக்கா, சாப்பிட்டு போக்கா.
போடா மடான், மண்டையை உடச்சு போடுவேன்.